ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்குரிய ஏற்பாடு எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே புது ட்ரெஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா மாயாவும் மகேஷும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுக்காக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னா ரேவதி வந்து கோலம்லாம் சூப்பராக ரொம்பவே க்யூட்டாக போட்டிருக்கிறாங்க. அந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ரேவதி அது போட்டது அப்படின்னு எல்லாருமே ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிடுறாங்க. அப்போ ரேவதி பார்த்தீங்கன்னா தன்னையே மறந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கோலத்துக்கு நடுவில் இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த கோலத்தை விட்டு அவங்க வெளியில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கோலம் வந்து அழிஞ்சு போயிடும். ரேவதி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரேவதியோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்னம்மா ரேவதி நீ அங்கேயே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற, சீக்கிரம் வாமா, நம்ம வந்து பொங்கல் வைக்க வேண்டாமா, டைம் ஆகிட்டே இருக்குதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரேவதி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் கோலத்தை போட்டுட்டேன், ஆனால் இப்போ எப்படி கோலத்தை விட்டு நான் வெளியில் வரதுன்னு தெரியல, நான் ஒருவேளை அந்த கோலத்தை விட்டு தாண்டி வந்தேன்னா கண்டிப்பாக அந்த கோலம் வந்து அழிஞ்சு போயிருமா அப்படின்னு ரேவதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதியோட அம்மா வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, உன்னை யாரும்மா கோலத்தை வந்து அப்படி போட சொன்னது, இப்போ நீ எப்படிம்மா கோலத்தை விட்டு வெளியில் வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரேவதி வந்து சொல்கிறாங்க, அம்மா எப்படியாச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி இந்த கோலத்தை விட்டு வெளியில் வந்து கோலத்தை மிதிக்காமல் வர மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்கம்மா அப்படின்னு ரேவதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க, இந்த கோலத்தை வச்சு நம்ம ஒரு போட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக அந்த கோலத்துலேருந்து ஒன்றை வந்து அந்த கோலத்தை மிதிக்காமல் யார் வந்து ஒன்றை வந்து கோலத்தை விட்டு தூக்குறாங்களோ அவங்க தான் அந்த போட்டியிலேருந்து ஜெயிச்சவங்க, மாப்பிள்ளை நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னு கார் டிரைவர் எல்லாருமே கூப்பிட்றாங்க. அப்போ அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மயில், மகேஷ், கார்த்தி 3 பேருமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படியாவது யார் இந்த ரேவதியை விட்டு அந்த கோலத்தை வந்து மிதிக்காமல் அவங்கள வெளியில் தூக்கிட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் நான் சூப்பர் ஹிப்ட் ஒன்று கொடுக்க போகிறேன் அப்படின்னு ரேவதியோட அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேருமே போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. மகேஷாலையும் மயிலாலையும் பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து அந்த கோலத்தை விட்டு அவங்களால வந்து காப்பாற்ற முடியலை, என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் பார்க்குறாங்க. கார்த்திக், உங்களால் எப்படியாவது ரேவதியை வந்து இந்த கோலத்தை மிதிக்காமல் உங்களால் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரேவதியை வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அங்கேருந்து தூக்குறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே செம்மையாக சக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா ரேவதியுமே கார்த்தி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மகேஷ் பார்த்தீங்கன்னா செம்மையாக அந்த இடத்துல ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திராவுமே அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து கார்த்தி வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கையை வந்து விட்டுறாங்க. அப்போ உடனே சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா அதை பார்த்துட்டு ரொம்பவே உச்சக்கட்டத்துக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரு, இவனுக்கு மட்டும் எப்படியெல்லாம் வாய்ப்பு அமையுது, நமக்கு வந்து சொந்த பொண்டாட்டியவே கட்டி பிடிக்க முடியல, ஆனால் அந்த கார்த்தி வந்து என்னென்னமோ பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாமே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து அந்த கோலத்துலேருந்து காப்பாற்றினது கார்த்திக் டிரைவர் தான், அதனால் அந்த கிஃப்ட் வந்து கார்த்திக் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரேவதியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்தியா அந்த கிஃப்ட்டை வந்து கார்த்தி வந்து தட்டிட்டு போகிறான், அது மட்டும் இல்லை எல்லாரும் முன்னாடியுமே அந்த ரேவதியை வந்து கார்த்தி வந்து கட்டி பிடிச்சிட்டான் அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனில் இருக்கிறாங்க கார்த்தி மேலே.
அப்போ உடனே மகேஷ் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, அந்த கார்த்தி வந்து இப்படியெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியும், சே நீ சுத்த வேஸ்ட் அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா மகேஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சரி கேம் எல்லாமே முடிஞ்சிட்டு பொங்கல் வைக்கலாம் வாங்க டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் சந்திரா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரேவதியை கட்டி பிடிச்சதை நினச்சி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சந்திரா வந்து சூப்பராக ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இதை வச்சு எப்படியாவது நம்ம சாமுண்டீஸ்வரி அக்கா கிட்ட வந்து எப்படியாவது நம்ம ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சந்திரா பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட போகிறாங்க. அக்கா பாத்தியா அக்கா, அந்த கார்த்தி டிரைவர் வந்து எல்லாரும் முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா அந்த ரேவதி வந்து கட்டி பிடிச்சிட்டான். அதுவும் நம்ம மகேஷ் மாப்பிள்ள வந்து இந்த வீட்டிலே இருக்கிறாரு. மகேஷ் மாப்பிள்ள முன்னாடியே கார்த்தி டிரைவர் பார்த்தீங்கன்னா அந்த ரேவதி வந்து இப்படியெல்லாம் கட்டி பிடிச்சிட்டான். இதை நினைக்கும் போதுக்கா எனக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்குதுக்கா. இந்த கார்த்தி பையன் வந்து அப்படியெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம மகேஷ் மாப்பிள்ள மனசு வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்குங்க. இதை பற்றி நீ ஒரு வார்த்தை கூட கேட்காம ஏன்க்கா அப்படி அமைதியாக இருக்க அப்படின்னு சந்திரா பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன சந்திரா நீ இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, அந்த கார்த்திக் வந்து ரேவதி மேலே வந்து கொஞ்சம் கூட ஆசையே இல்லை. அதே மாதிரி என்னோட பொண்ணுக்கும் அந்த கார்த்தி மேலே வந்து ஆசையே இல்லை. ஒருவேளை ரேவதி வந்து அந்த கோலத்தில் வந்து கீழே விழுந்துருவான்னு நினச்சி தான் கார்த்தி வந்து காப்பாற்றினான். மித்தபடி கார்த்தி மேலே வந்து எந்த தப்புமே இல்லை. மொதல் இந்த விஷயத்தை விட்டுட்டு பெருசுப்படுத்தாமல் வா, மொதல் பொங்கல் வைக்கலாம் டைம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே சந்திரா வந்து நினைக்கிறாங்க, என்ன நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியும் இந்த சாமுண்டீஸ்வரி அக்கா வந்து இப்படி சாதாரணமாக எடுத்துக்கிறாங்களே, அந்தளவுக்கு அந்த கார்த்தி வந்து நம்ம அக்கா மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டான், கண்டிப்பாக கார்த்தி வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விஷயத்தை வந்து இப்படியே விடக்கூடாது, நம்ம எப்படியாவது நம்ம மாப்பிள்ளை மகேஷ் கிட்ட சொல்லி அவங்கள வந்து ஏற்றி விட்டு எப்படியாவது இதுக்கு ஏதாச்சும் பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மகேஷ் கிட்ட போயிட்டு இல்லாத புலகத்தையெல்லாம் சொல்லி கார்த்திகை பற்றி ரொம்பவே மோசமாக ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா மகேஷ், நீ கட்டிக்க வேண்டிய பொண்ணை கார்த்தி வந்து எல்லார் முன்னாடியுமே கட்டி பிடிக்கிறான் பாத்தியா, இதை வந்து நீ எப்படியாவது நீ அக்கா கிட்ட போய்த்து பிரச்சனை பண்ணினா கண்டிப்பாக அக்கா வந்து அந்த டிரைவரை வந்து வீட்டை விட்டே விரட்டிடுவான், அதுக்கப்புறம் அந்த டிரைவர் வந்து அந்த வீட்டிலே இருக்க மாட்டான், அது நீ நினச்சா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சந்திரா பார்த்தீங்கன்னா மகேஷ் கிட்ட வந்து சொல்லி ரொம்பவே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொங்கல் எல்லாமே ரொம்ப சூப்பராக நடந்து முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக சாமுண்டீஸ்வரியை பார்க்க போகிறாங்க. அத்தை நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட வேண்டாம் அத்தை, அந்த கார்த்திக் டிரைவர் வந்து இப்படிலாம் ரேவதி வந்து எல்லாரும் முன்னாடியுமே கட்டி பிடிக்கிறது எனக்கு என்னமோ சரியாக வரலத்த, நீங்கள் வந்து அவனை வேலையை விட்டு அனுப்புறது எனக்கு நல்லதுன்னு தோணுது. அதுவும் நான் கல்யாணம் பண்ணிக்க போண்டிய ரேவதியை, அதுவும் என்னோட பொண்டாட்டி ரேவதியை என் கண்ணு முன்னாடியே கட்டி பிடிக்கிறான்னா அதை வந்து என்னால் பார்த்துக்கிட்டலாம் இருக்க முடியாது அத்தை. இவ்வளோ நேரம் நான் அந்த கார்த்தியை வந்து எதுவுமே பண்ணாமல் பொறுமையாக இருந்ததே உங்களுக்காக மட்டும்தான் அத்தை. இப்போ நீங்களாம் வந்து அந்த கார்த்தியை வந்து வெளியில் அனுப்புறீங்களா, இல்லை நானே கழுத்தை பிடிச்சி தள்ளி வெளியில் அனுப்பவா அப்படின்னு மகேஷ் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க மாப்பிள்ளை கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை, கார்த்தி வந்து எந்த தப்பும் பண்ணலைன்னு கண்டிப்பாக நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் அவரை வந்து விட்டு வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து நீங்களே சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் வந்து எந்த விஷயத்துலையுமே கார்த்தி வந்து மூக்க நுழைக்க மாட்டார், அது மாதிரி நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு மகேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ரேவதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.